அனைவருக்கும் வணக்கம். Tamil Wisdom Daily உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த பிரணவ மந்திரமான ஓம் இன் ஆழமான அர்த்தங்களையும் அதன் பல்வேறு வகையான சக்திகளையும் பற்றி விரிவாக ஆராயப் போகிறோம். ஓம் மந்திரத்தை உச்சரிப்பதன் முக்கியத்துவம் என்ன? உயிர் சக்தியான பிராணன் எப்படி மேல் நோக்கிச் செல்கிறது? குண்டலினி சக்தியின் எழுச்சிக்கும் உங்கள் ஆன்மீக விழிப்புணர்வுக்கும் ஓம் எப்படி உதவுகிறது? விஞ்ஞானபைரவம் கூறும் தாரணை எண் 19 படி ஓம் மந்திரத்தின் சரியான உச்சரிப்பு நம்மை சிவ உணர்வை நோக்கி எவ்வாறு வழிநடத்துகிறது என்பதையும் தெரிந்து கொள்வோம். ஆன்மீக தேடல் உள்ளவர்களுக்கும் யோக மற்றும் தியான பயிற்சியில் ஈடுபடுபவர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும். வாருங்கள், பிரணவத்தின் ரகசியங்களுக்குள் மூழ்குவோம். பிரணவம் என்ற சொல் பல்வேறு விதமாக பொருள் கொள்ளப்படுகிறது. முதலாவதாக பிரணுயதே என்றால் அனைவராலும் போற்றப்படும் பரம்பொருள் என்று பொருள். இந்த ஒளியானது அந்த உயர்ந்த சக்தியை நாம் அனைவரும் அடைய விரும்பும் இறைவனை சுட்டுகிறது. இரண்டாவதாக பிராணான் அவதி என்றால் உயிர் சக்திகளை பாதுகாப்பது என்று பொருள். நம் உடலில் இருக்கும் வைட்டல் எனர்ஜி எனப்படும் உயிர் சக்தியை இந்த மந்திரம் பாதுகாக்கிறது. மூன்றாவதாக பிரகர்ஷேன நவி கரோதி என்றால் எல்லாவற்றையும் புதுப்பிப்பது, ஆன்மாவை புதுப்பிப்பது என்று பொருள். ஓம் மந்திரத்தின் தொடர்ச்சியான உச்சரிப்பு நம் உடலில் மட்டுமல்ல, நம் ஆன்மாவிலும் ஒரு புதுப்பித்தலை ஏற்படுத்துகிறது என்று சான்றோர்கள் கூறுகின்றனர். பிரணவத்தில் கூட பல வகைகள் உள்ளன. முக்கியமானவை சாக்த பிரணவம், சைவ பிரணவம் மற்றும் வேத பிரணவம் ஆகும். இவை ஒவ்வொன்றும் இந்த புனித ஒளியின் வெவ்வேறு பரிமாணங்களையும் அதன் உள்ளார்ந்த சக்தியையும் வெளிப்படுத்துகின்றன. நாம் வழக்கமாக பயன்படுத்தும் ஓம் என்பது வேத பிரணவமாக கருதப்படுகிறது. பிரணவம் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. மந்திரம் என்றால் மனனத்ராயதே இதி மந்திரக, அதாவது எதை தொடர்ந்து நினைப்பதன் மூலம் ஒருவன் பாதுகாக்கப்படுகிறானோ அதுவே மந்திரம். ஓம் மந்திரத்தை நாம் தொடர்ந்து உச்சரிப்பதன் மூலமும் அதன் பொருளை ஆழ்ந்து சிந்திப்பதன் மூலமும் ஒரு ஆன்மீக பாதுகாப்பை பெறுகிறோம். இது நம் மனதை ஒருமுகப்படுத்தி எதிர்மறை எண்ணங்களிலிருந்து நம்மை விலக்கி வைக்க உதவுகிறது. வேத பிரணவமான ஓம் ஒரு மிக வலிமையான மந்திரமாக கருதப்படுகிறது. இதை திரும்ப திரும்ப உச்சரிப்பது நம் உடலில் ஒருவித அதிர்வலைகளை உருவாக்கி ஆன்மீக விழிப்புணர்வுக்கு வழிவகுக்கிறது. நம்முடைய பண்டைய ரிஷிகளும் ஞானிகளும் இந்த மந்திரத்தின் சக்தியை உணர்ந்து அதை தங்கள் தியானங்களிலும் ஆன்மீக சாதனைகளிலும் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். ஸ்வசந்த தந்திரம் ஓம் இன் பல்வேறு சக்திகளை பற்றி விரிவாக பேசுகிறது. ஓம் மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது நம் உடலில் இருக்கும் பிராணன் எனப்படும் உயிர் சக்தி மேல் நோக்கி செல்கிறது. அது மட்டுமல்லாமல் நம் உடலில் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியும் விழித்தெழுந்து மேல் நோக்கி பயணிக்க தொடங்குகிறது என்று இந்த தந்திரம் கூறுகிறது. இந்த சக்திகளின் ஒருங்கிணைந்த செயல்பாடு நம் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு மிகவும் அவசியம்.
சைவாகமத்தை பொறுத்தவரை உலகளாவிய உணர்வு சாம்பித் முதலில் பிராணன் அல்லது உயிர் சக்தியாக உருவெடுக்கிறது. இப்படித்தான் இந்த உலகில் வாழ்க்கை தொடங்குகிறது. பின்னர் ஓம் ஐ சரியான முறையில் நாம் உச்சரிக்கும்போது இந்த பிராணன் மீண்டும் தூய உணர்வாகிய சம்விதமாக மாறுகிறது. அதே நேரத்தில் நம்முடைய சித்தம் எனப்படும் அனுபவ உணர்வு அதன் உண்மையான சாரா மசமான முழுமையான உணர்வாகிய சிதிக்குள் திரும்பிச் செல்கிறது. இது ஒரு ஆன்மீக பரிணாம வளர்ச்சியின் முக்கியமான கட்டமாகும். முதலில் நாம் ஸ்தூலமாக ஓம் என்று உச்சரிக்கிறோம். பிறகு அது நுட்பமான அதிர்வாக ஸ்பந்தனா மாறுகிறது. இறுதியாக அது மனதின் ஆழமான பிரதிபலிப்பாக மாறும்போது நாம் சிவ உணர்வை நோக்கி பயணிக்க தொடங்குகிறோம். உண்மையான மற்றும் ஒருமுகப்படுத்தப்பட்ட ஓமன் உச்சரிப்பின் மூலம் மூச்சின ஆற்றல் மத்திய சக்தியாகிய ஹம்சம் அல்லது குண்டலினியாக உள்முகமாக மாறுகிறது. இது எந்தவித முயற்சியும் இல்லாமல் 11 அடுத்தடுத்த அசைவுகளில் மேல் நோக்கி எழுகிறது. பிரணவத்தின் இந்த ஆழமான தத்துவத்தையும் அதன் உள்ளார்ந்த சக்தியையும் நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஓம் மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிப்பதன் மூலம் உங்கள் ஆன்மீக பாதையில் முன்னேற்றம் அடையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா என்பதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு Tamil Wisdom Daily சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.